காலையில் எழும்போதே உடம்பே வலிக்குது, காலே வலிக்குது, இன்னைக்கு எப்படி நான் இன்னைக்கு அந்த வேலையை போய் செய்ய போறேன் அப்படி அந்த எண்ணம் இருக்கு பாருங்க. அந்த எண்ணம் தான் நம்மளை டயர்டாக்குது. அந்த சிந்தை எப்படிதான் செய்ய போறேன். உடனே நீங்க என்ன சொல்லணும்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. அதை கூட பலன் இல்லாத சொல்றீங்களே, சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இன்னைக்கு இந்த மாதிரி வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சீங்கன்னா சிந்தையில தான் உங்களுக்கு போராட்டம். கிறிஸ்துவின் சிந்தை, ஆண்டவருடைய வார்த்தையின்படியான சிந்தை, இதை வளர்க்கணும். ஒவ்வொரு நாளும் எதிரிட்டு வருகிற அந்த போராட்டமான சிந்தை, இவ்வளோதான் வருமானம், இதுல வேற அந்த மாசம் இவ்வளோ பிடிச்சிட்டாங்க, எப்படி குடும்பத்தை நடத்த போறேன்? உடனே சொல்லணும், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். டாக்டர்கிட்ட போறீங்க, அதிர்ச்சி தருகிற ரிப்போர்ட்டை சொல்றாங்க. இல்லை ஆண்டவரே, உம்முடைய தழும்புகளால் நான் சுகமானேன் என்று வேதம் சொல்லுகிறது, நான் அதை விசுவாசிக்கிறேன். மெய்யாகவே எங்கள் பாடுகளை ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்தீங்க. விசுவாசிகளே, வார்த்தையை அறிக்கை செய்கிற, வார்த்தையை விசுவாசிக்கிற, வசனத்தின்படியாய் சிந்தையை மாற்றுகிற ஒரு பழக்கம் உங்களுக்கு இருந்ததுன்னா, இந்த ட்ரெடிஷ்னலா கஷ்டம் வருது, ஆண்டவர் என்ன செய்ய, இந்த பாடுகளின் மத்தியில் என்ன நடத்துறார், இந்த உபத்திரவத்தின் மத்தியில் நடத்துறார், சகிச்சுதான் ஆகணும். இல்ல சகிச்சு ஆகணும், இல்ல ஜெயிச்சு ஆகணும். ஹல்லேலூயா. அதை பிசாசின் போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு கண்ணீரில் வாழல்ல, சத்துருவின் சகல கிரியைகளை உடைச்சு நீங்க ஜெயிக்கிறதுக்கு தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார்.